Hi, வணக்கம் அம்மா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமா இருக்கு.
சும்மா இருக்கிறீங்க. இன்றைக்கு என்ன விசேஷம்?
ஓய்,
இன்றைக்கு என்ன விசேஷம்? இன்றைக்கு அம்மாண்ட பிறந்த நாள். எத்தனையாவது?
எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை வந்து மதிய போசனத்தோட வந்து உறவினர் சொந்தக்காரங்க எல்லாரோடையும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. அதை மேலும் சிறப்பிக்கிறதுக்காக வந்து ஒருத்தங்க எங்க மூலமாக அம்மாவை போய் சந்தோஷப்படுத்தி வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்த சொல்லி ஹாப்பியாக்க சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க ஒருத்தங்க. நாங்கள் வந்து M K surprise gift delivery and இவெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம். முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் அம்மாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மா இந்த பேரை தெரிஞ்சு சொல்ல விரும்பலாம்?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. ரைட், இன்றைக்கு ராஜேஸ்வரி அம்மா ஸ்பெஷல் டேயை கொண்டாடி கொண்டிருப்பீங்க. ரைட், நீங்கள் தான் இப்போ கண்டுபிடிச்சு சொல்லணும் இந்த சந்தோஷத்தை, இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை யார் அனுப்பியிருப்பாங்க?
எனக்கு நாலு பேர் வெளியில இருக்கிற நாலு பிள்ளைகளும்.
நாலு பிள்ளைகள் அம்மாக்கு, நாலு பிள்ளைகள்.
ம்.
ரைட், நாலு பேரும் வெளியில தான் இருக்கிறாங்க.
ஓ,
ரைட், அதுனா ஒருத்தங்க யாரு?
மருமகளான் அனுப்புவா மூத்த
மூத்த மருமகள். என்ன பேர் அவங்களுக்கு? லூட்டி.
கத்து.
கஸ்தூரி. இல்லை, அந்த பேர்ல இருந்து வேற இல்லை.
ஆ,
வேற யாராவது?
அதான வந்து நாலு பேர் இருக்கணும், அவதான் அனுப்புவாங்க.
நாலு பேர் இருக்கிறாங்க.
ஆ,
பட் கஸ்தூரி அவங்க உங்களோட மருமகள்.
ஓ, மருமகள்
பிள்ளைகளை விட்டுட்டு மருமகளை சொல்லிடுறீங்க முதலா.
அவ அவதான் இந்த வேலை பார்க்கிறோம்.
அவதான் இந்த வேலை பாக்குறவ. ரைட், அவ பிள்ளைகள் அனுப்ப மாட்டாங்க அப்படியா?
பிள்ளைகளும் அனுப்புனா ரகசியமா அனுப்புனா இப்போ கொஞ்சம் சாரி
ஆஹா, பிள்ளைகள் அனுப்புறேன்டா ரகசியமா தான் அனுப்புவாங்க, இப்படி பப்ளிக்காலாம் அனுப்ப மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க.
ஆ, அப்படியே அனுப்புவா.
Right, okay. அம்மாவை ஃபர்ஸ்டா வாழ்த்தி ஒரு பர்த்டே கார்டோட, விஷிங் கார்டோட அம்மாவுக்கு சும்மா அனுப்பல அந்த கார்டை ஒரு லட்சம் ரூபாய் காசு வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. Wish happy birthday. Right, எடுத்து நீ பாருங்க, காசு அனுப்பினது சரியான கரெக்டா இருக்கா நன்னுங்க. எவ்வளவு காசு அனுப்பியிருக்கிறாங்க?
ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியா உங்களை வாழ்த்தி ஃபர்ஸ்டா வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்த ரெண்டு கிஃப்ட் இருக்கு. அந்த ரெண்டு கிஃப்ட்லையும் தந்தா விளங்கி கொள்ளும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. ஸோ ஒரு ஒருத்தங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க. நாலு பிள்ளைகள் இருக்கு நீங்க, பட் அது மூத்த மருமகளை மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
ஆனா அவங்க அனுப்பல. வேற யாராவது?
அம்மு அனுப்பியிருக்கும் நாங்கள் ரீசா, பூஜா.
அம்மு, கிரிஷா, பூஜா.
ம் ம்.
யார் அவங்க?
அவங்க பேர பிள்ளை.
மூத்த மகன் பிள்ளைகள்.
ஆ, மூத்த மகன். ஆ,
ரைட். மூத்த மகனுக்கு என்ன பேர்?
அவருக்கு ராவன்.
ராகன், ராதன்.
ம்.
ஏன் அவங்க அனுப்பியிருக்க மாட்டாங்க?
அவரை அனுப்புவார், அவர் மனசு தான் அனுப்புகிறோம்.
மனசுதான் அனுப்புவா. ஆஹா, மகனை விட மருமகள்லாம் அம்மால பாசம் கூடன்னு சொல்றீங்க, அப்படியா?
ஓ ஓ. ம்.
இல்லை, அந்த பேர்ல இருந்து வரையில.
ஆ.
சரி, அம்மாக்கு எத்தனை பேர பிள்ளைகள்?
பேர பிள்ளைகள் இருக்கணும். பதினாலு பதினாலு பேர்.
பன்னெண்டு.
பதினாலு பதினாலு பேர்.
பன்னெண்டு பன்னெண்டு பேர பிள்ளை, பதினாலு பேர பிள்ளைகள்.
ம்.
ரைட், பதினாலு பேர பிள்ளைகள். பேர பிள்ளைகள் அனுப்பி இருக்க மாட்டாங்களா?
அதான் என்ன பேர பிள்ளைகள். மகளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கிறா. அவன் அவன் லண்டன்ல இருக்கிறான்.
லண்டன்ல இருக்கிறா.
ம்.
இவ கஸ்தூரி எங்க இருக்கிறேன்னு சொன்னீங்க?
அவன் லண்டன் தான்.
லண்டன்ல. கஸ்தூரியும் லண்டன்ல இருக்கிறாங்க. அடுத்த மகளும் லண்டன்ல இருக்கிறாங்க.
ஓ.
அடுத்த ரெண்டு பேர் பாக்கி இருக்கு.
அவ பிரான்ஸ்.
அவர் ரெண்டு பேரும் பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. ரெண்டு மகனா இல்லாட்டி மகனும் மகளும்.
மகனும் மகளும்.
ரைட்.
ம்.
அவங்க அனுப்பி இருக்க மாட்டாங்களா?
அவங்களும் அனுப்புவாங்க, பயன் போயிட்டு.
அவங்களும் அனுப்புவாங்க, பட் அவங்க அனுப்பி இருக்க மாட்டாங்க ரெண்டு சொல்றீங்க. ரைட், பாப்போம். அடுத்ததா வந்து உங்களை வாழ்த்தி ஹாப்பி பர்த்டே அப்பம்மாண்டு போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு அழகான கேக் கொண்டு ஹாப்பி பர்த்டே அப்பம்மாண்டு போட்டு கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
அப்பம்மாண்டு போட்டபடிய நிச்சயமாக நாலு பிள்ளைகள்ல யாரோ ஒரு பேர பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்க.
ஆ. ம்.
ரைட், அப்ப நீங்க உறுதியா சொல்லுங்க பாப்போம், எந்த பேர பிள்ளைந்து?
ம். அதான் நம்ம பிள்ளைகளுக்கு தான் பூஜா தான் அனுப்பியிருக்கோம்.
பூஜா.
ஆ.
இல்லையே, எனக்கு அந்த பேர்ல இருந்து வேற இல்லையே.
அம்மு அம்மு அம்மு.
அம்மு இல்லை, அந்த பேர்ல இருந்து வரையில.
இந்த வேலையில வரையில ரீசா மூன்று பேரை பிள்ளை.
மூன்று பேர பிள்ளைகள். ரீசா. ரைட், நாங்க போய் சொல்றோம்னு சொல்றீங்க அம்மா, அப்படிதானே?
ஓ ஓ.
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ஷூரா சொல்றீங்களா அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு?
ம்.
என்ன என்ன ஃபீல் பண்ணி சொல்றீங்க?
அதுதான் அனுப்புகிற, அதை தான் சொல்றேன்.
அவதான் சர்ப்ரைஸா உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புறவ, அதால வந்து அவங்கள சொல்றீங்க.
ஆ.
ரைட், எந்த பேர பிள்ளைகள் இப்ப?
அம்மு, ரீசா, பூஜா.
ரைட், பார்ப்போம். அடுத்ததா வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
அந்த கிஃப்ட் பாக்ஸை வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். Okay, right, wish you happy birthday. Right, open பண்ணுங்க பார்ப்போம்.
மோதிரம் அனுப்பியிருக்காங்க. அதை வழியா பாருங்க, அதுல என்ன எழுதி இருக்கு, என்ன போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க
ஓ தெரியும். ம் தெரியும்.
தெரியல. ரைட், நானே பார்த்து நானே வாசித்து சொல்றேன்.
நாளே பார்த்து கொண்டு போடுவோம்.
அம்மாக்காக ஒரு அழகான மோதிரத்துல வந்து அம்மு, ரீசா, பூஜா. அது இந்த இந்த வீடியோக்கும் தெரியுது இல்ல, ஷைன் பண்ணுது.
டைம்
ரைட், அம்மு, ரீச்சா, ரீசா அண்ட் பூஜா அண்ட் போட்டு அவங்க மூன்று பேர்ட்ட பேர பிள்ளைகள், உங்களோட அப்பம்மா, அதாவது பேர பிள்ளைகள் மூன்று பேர்ட்ட பேரும் போட்டு ஒரு அழகான மோதிரம் அனுப்பியிருக்காங்க. போடுங்க கையில. ரைட், அதை காட்டுங்க எப்படி இருக்கா பார்ப்பாங்க வாங்க. ரைட், அப்ப இந்த கிஃப்டை வந்து உங்களோட பேர பிள்ளைகள் லண்டன்ல இருந்து அம்மு, ரீசா, பூஜா அவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க.
பூஜா.
அதாவது உங்களோட மூத்த மருமகள் தான் எங்களோட இதெல்லாம் கதைச்சு அரேஞ்ச் பண்ணாங்க.
ம் ஓ
டோட்டி அவங்க தான் எங்களோட கதைச்சு அரேஞ்ச் பண்ணாங்க. ரைட், இப்போ அவங்க சார்பாக வந்து உங்களோட பேர பிள்ளைகள், மூத்த பேர பிள்ளைகள் சார்பாக வந்து இந்த கேக்கை வந்து கட் பண்ணுவோம். ஓகே,
ம்
ரைட், ஊதி ஊதி நூறுங்க, கட் பண்ணுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appamma. Happy birthday to you.
ஒரு கேக் பண்ணி ரெண்டு வாக்கம் ரெண்டு பேரும் தீட்டுங்க அம்மாவுக்கு. அம்மாஜி தீட்டுங்க ரெண்டு வாக்கம். இதான் அந்த கேக். அந்த கேக் எடு. அங்க பாரு, போட்டோ பாரு, இங்க பாரு போட்டோ.
Right. Right, இப்ப நாங்க வந்து அனுப்பின உங்களோட மூத்த மகன் பிள்ளைகள், அதாவது உங்களோட பேர பிள்ளைகள் சார்பாக வந்து இந்த கேக்கும் கட் பண்ணிட்டோம். நீங்க சந்தோஷமா, ஹாப்பியா?
விமல் வாடா. ஓ ஓ
நீங்க ஹாப்பியா, சந்தோஷமா?
ஓ
எவ்வளவு ஹாப்பி? நிறைய ஹாப்பியா? ரைட், என்ன சொல்ல போறீங்க அம்மு, ரீசா மற்றும் பூஜாக்கு?
நன்றியை தான் சொல்லுவோம்.
நன்றி. ஓகே, மீண்டும் எங்கள்
அது
நீங்க தீர்த்த போறீங்களா? ரைட், தீர்த்துங்க.
நீங்க தீர்த்துருங்க. ரைட், மீண்டும் இந்த வீடியோ முடிச்சிட்டு மீண்டும் அஹ், எங்கள் எம்கே சார்பாகவும் அஹ், இந்த கிஃப்ட் அனுப்பின அம்மாண்ட பேரப்பிள்ளைகள் அஹ், அம்மு, பூஜா அஹ், மற்றும் ரீஷா அவங்க சார்பாகவும் மீண்டும் அம்மாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.